எடப்பாடியின் கதை முடிந்தது, ஒன்று சேரும் பாஜக. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. பாஜக மக்களவைத் தேர்தலின் போது அதிமுகவை பின்னுக்கு தள்ளி ஒரு சில தொகுதிகளில் இரண்டாம் இடத்தை பிடித்திருந்தது. தற்போது மக்களவைத் தேர்தலுக்கு மீண்டும் அதிமுக மற்றும் பாஜக இணைந்திருக்கிறது. ஆனால் இம்முறை அதிமுகவை வைத்து பாஜக ஆட்டத்தை ஆட வேண்டும் என்ற எண்ணத்திலே இருக்கிறது. அந்த காரணத்தினால்தான் கூட்டணி முறையில் ஆட்சி என்ற அமித்ஷா கூறிக்கொண்டிருக்கிறார். அதிமுகவுடன் இணைந்து தேர்தலில் வெற்றி பெற்றுவிட்டு எடப்பாடியை பொம்மை முதலமைச்சராக மாற்றிவிட வேண்டும் என்பதுதான் அமித்ஷாவுடைய மிகப்பெரிய திட்டமாக இருக்கிறது. ஆனால் எடப்பாடி இருக்க ஒரு போதுமே இதற்கு ஒப்புதல் அளிக்கவில்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல எடப்பாடி கூட்டணியில் இணையும் போது டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் என யாரையும் நான் சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என டீலிங்கையும் வைத்திருக்கிறார். ஆனால் ஆரம்ப கட்டத்தில் இவர்களை ஒதுக்குவது போல் காட்டிவிட்டு தற்போது எங்களது கூட்டணியினர்களை அனைவரும் உள்ளார்கள் என கூறுகிறார்கள் பாஜக. அதிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியேறிய ஓபிஎஸ்க்கு மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்ளும்படி அறிவிப்பார்கள். இது ஒருபுறம் இருக்க, மற்றொரு பக்கம் சசிகலாவும் ஒன்றிணைத்து அதிமுக தான் வெற்றி பெற முடியும் என கொண்டிருக்கிறார்கள். இவை அனைத்தையும் வைத்து பார்க்கையில் எடப்பாடியை மறைமுகமாக சுற்றி வளைக்க பாஜக ஒவ்வொரு காலத்தி வருகிறது. இதனால் கூட்டணியில் பிளவு உண்டாகும் என அரசியல் விமர்சகர்கள் கூறிக்கொண்டிருந்தாலுமே தற்போது செங்கோட்டையன் அவர்களும் போர்க்கொடி ஆரம்பித்திருக்கிறார். அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் போர்க்கொடியை உயர்த்தியிருக்கிறார். செங்கோட்டையன் வருகின்ற 5ஆம் தேதி வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது நாளைய தினம் பார்த்தீங்கன்னா அவருடைய மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அறிவிப்புகளையும் செய்தியாகலேயே அறிவிக்க இருக்கிறார். அதற்கு முன்னதாகவே எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக தூதுகள் என்பது விடப்பட்டிருக்கிறது. அந்த தூதுக்குமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுப்பு, செங்கோட்டையன் மறுப்பு தெரிவித்திருக்கிறாராம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமியை விட்டு செங்கோட்டையன் பிரிந்து சென்று விட்டால் கண்டிப்பாக ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், செங்கோட்டையன் இந்த 4 பேருமே ஒன்று சேர்ந்தால் அதிமுக இருக்கக்கூடிய முக்கால் வாசி அங்கேதான் செல்வார்கள். அவர்கள் ஒன்றிணைந்து புதிதாக ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கு ஏகப்பட்ட வேலைப்பாடுகளையும் பார்த்து கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது கொண்டிருக்கிறது. அதாவது இப்போ நமது செங்கோட்டையன் அவர்கள் வெளியேறிவிட்டால் கண்டிப்பாக இரட்டை இலை சின்னத்துக்கு அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்துவிடும். இரட்டை இலை சின்னம் ஆல்ரெடி பிரச்சனை இருக்கிறது, மறுபடியும் பிரச்சனையாக வந்துவிட்டால் கண்டிப்பாக இரட்டை இலை சின்னம் அவர்களுக்குத்தான் செல்லும். அப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய கதை என்பது முற்றிலுமாக முடிந்துவிடும் அப்படின்னே கொள்ளலாம். அதுலேயும் கூடுதலாக பாஜக வேறம் எடப்பாடி பழனிசாமியை பொம்மை முதலமைச்சராகத்தான் வைப்பதற்குரிய வேலைப்பாடுகளை பார்க்கிறார்கள். அதிலேயும் கூடுதலாக எடப்பாடி பழனிசாமியை இறக்கிவிட்டு அந்த இடத்திலே செங்கோட்டையன் போன்ற முக்கிய பதவிகளை கொடுக்கலாம் என பாஜகவும் திட்டம் தீட்டிக் கொண்டிருப்பதாக கூட செய்திகள் என்பது வெளியாகிறது. இந்த பிரச்சனைகளை பூரா எடப்பாடி பழனிசாமி சமாளித்து மேலே வரும் அல்லது செங்கோட்டையன் மூலமாக புதிதாக ஒரு அணியை உருவாக்கி அதன் மூலம் அதிமுகவை கைப்பற்றப் போகிறார்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க. 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக பிரிந்து கிடப்பது திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு லாபகரமாக செய்தியாகத்தான் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலிலே அமோக வெற்றி வாய்ப்பை பதிவு செய்ய வேண்டும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.